Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த உடல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை இந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை கல்வித்துறை ஊடகத்தில் உங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த உடலில் பார்க்கலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சிங்கன்னா ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே அஃபிஷியல் அப்டேட்டில் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டங்களில் குறிப்பிட்ட பண்டிகை, திருவிழாக்கள், தலைவர்களுடைய நினைவு தினம், பிறந்த நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை கொடுப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாளை எந்த மாவட்டத்துக்கு உள்ளூர் விடுமுறை, லோக்கல் ஹாலிடே பள்ளி கல்லூரிகளுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வச்சுக்கோங்க. ஸோ பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான இம்பார்ட்டன்ட் அப்டேட்லாம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ நாளைக்கு எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து ஹாலிடேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. மாசி மகா திருவிழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு நாளை பிப்ரவரி 24ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்துள்ளார் மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் அப்படின்னு. இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் விடுமுறை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை தான். ஆனால் நாளை தினம் வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் வகுப்பு மாணவர்கள், 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான செய்முறை தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நடத்தப்பட இருக்குது. 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த மாணவர்களுக்கு மட்டும் இந்த விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா நாளை தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான வெளியான லேட்டஸ்ட் அப்டேட்டு. ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே ரேட்டான அப்டேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே கொடுக்குறாங்கன்னு சொல்லி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறேன். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னா மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.